அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். கும்பராசி கும்பலக்ன அன்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பிப்ரவரி மாத ஜோதிட பலனை இப்பொழுது பார்ப்போம். பொதுவாக இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை கும்பராசி கும்பலக்னக்காரர்களுக்கு விரயமான பண விரயம் செய்யக்கூடிய மாதமாகவும் இருக்கும். நிறைய பயணங்களை செய்யக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும். பலருக்கு தூக்கம் இன்மையால் பாதிப்பு அடைவார்கள். சரியான தூக்கம் இல்லாத மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். சிலருக்கு வயதானவர்களாக இருந்தால், ஒரு மிடில் ஏஜுக்கு மேலே இருக்கிறவர்களுக்கு, சிலருக்கு பாதம் சார்ந்த பாதத்தில் வலியை உணரக்கூடிய தன்மை, பாத எரிச்சல், பாத குடைச்சல், இந்த மாதிரி பாதம் சார்ந்த விஷயங்கள்லையும் சிலருக்கு வாய்ப்புகள் உள்ளது. இன்னொன்று, வெளிநாடு செல்ல வேண்டும் என நினைப்பவர்களுக்கு பல பேருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாக உள்ளது. பலருக்கு அந்த வாய்ப்பு, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிட்டும். வெளிநாடு செல்வதற்காக வேலைக்கு, அதுவும் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சித்த பலருக்கு இந்த மாதத்தில் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கைகூடும். அதே போல வருமானத்தில் இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வையும் பதவி உயர்வையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாக உயர்வு உண்டு. இந்த மாதம் கம்யூனிகேஷனை பொறுத்தவரை நன்றாகவே உள்ளது. அதே போல தாய்க்காகவும் தந்தைக்காகவும் இந்த மாதத்தில் பண விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உள்ளது. அதாவது அவர்களை ஆன்மீனா ஆன்மீக சுற்றுலா அனுப்புவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதே போல தாயோடு சேர்ந்து இஷ்ட தெய்வ வழிபாட்டிற்காக கோவிலுக்கு பண உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. அதே போல் உங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை, தீராத பிரச்சனையாக இருப்பது உங்களுடைய மனநிலையை மட்டும்தான். மனதை நீங்கள் நல்ல நிலையில் வைத்துக்கொண்டால் மற்ற அனைத்தும் அற்புதமாக இருக்கும். இது வெறும் மாயையே, அதை கவனத்தில் கொள்ளுங்கள். காதலில் தீராத பிரச்சனையை நிச்சயமாக சந்திப்பீர்கள்.
மனப்பேதை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஸோ கவனமாக இருக்க வேண்டும். மனநிலையை சமநிலையாக வைத்துக்கொள்வது, மெடிடேஷன் செய்யுங்கள். அது நிச்சயமாக செய்வது உங்களுக்கு மிக மிக நல்லது. மனம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரி. அதை கண்ட்ரோலாக வைத்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. உங்கள் மனம் உண்மையிலே உங்கள் மனம்தான் உங்களுக்கு எதிரி. மனம் நினைக்கிற எதுவுமே உண்மை கிடையாது. கும்பராசிக்காரர்களே, உங்கள் மனம் சொல்லுகின்ற எதையும் கேட்காதீர்கள். அது உண்மை கிடையாது. அது வெறும் மாயையே. உங்களுக்கு மற்ற எல்லாம் நற்பலனை தரும். மனம் சொல்வதை கேட்காமல் புத்திக்கு வேலை கொடுங்கள். மனதை தூக்கி வைத்து விடுங்கள். உங்கள் மனம் பல விஷயங்களை விரும்பலாம், அது உண்மை அல்ல. அது உங்களை பிரச்சனையில் மாட்ட வைப்பதற்காகவே அது உண்டாகிறது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தவரை மனதிற்கு முக்கியத்துவம் வேண்டாம். அடுத்து அதேதான், உங்கள் திருமணமானவர்களாக இருந்தால் கணவன் மனைவியிடமோ மனைவி கணவனிடமோ சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மனநிலையை சமநிலையாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய குழப்பமான மனநிலையால் தான் சண்டையே உருவாகிறது, மற்றபடி ஒன்றுமில்லை. அதே போல் சிறு சிறு சண்டைகள் வந்தாலுமே அதே உறவுகள் உங்களை தேடி வந்து உதவவும் செய்வார்கள். புரியுங்களா? யார் கூட இப்போ சண்டை போட்டீங்களோ அதே உறவுகள் உங்களுக்கு தேடி வந்து உதவி செய்வதும் அவர்களே. சரிங்களா? ஸோ சண்டையிட வேண்டாம், அமைதியாக போயிருங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. எதிர்பார்க்காம திடீர்னு ஏதாவது ஒன்று அவங்க குழப்பத்தில் ஏதாவது ஒரு சண்டை போட வருவாங்க. நீங்கள் அமைதியாக போயிடுங்க, அவங்களும் அமைதியாக போயிடுவாங்க. அவ்வளோதான், பெருசாலாம் ஒன்றும் இல்லை. தீரக்கூடிய சண்டையாக தான் இருக்கும். சின்ன சின்ன சிறு சிறு சண்டைகள், அவ்வளோதான். மீண்டும் அடுத்த இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி, வணக்கம்.